இப்போ நம்ம எடுத்திருக்கிற சைஸ் நாற்பத்தி எட்டு சைஸ் ப்ளவுஸை தான் எடுத்திருக்கோம். அந்த ப்ளவுஸினுடைய உயரம் பாருங்கள், பதினேழு இன்ச்சு இருக்குது. ஆக்சுவலாக பதினேழு இன்ச்சு என்பது அரை இன்ச்சு ஷோல்டருக்கு தைக்க போயிடும். ஷோல்டருக்கு தைச்சிட்டோம் அப்படின்னா பதினாறு இன்ச்சு தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். ஆனால் நம்ம அந்த அரை இன்ச்சை சேர்த்து வச்சு பதினேழு இன்ச்சு தான் மார்க் பண்ணணும். நான் பதினேழு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். இந்த உயரத்திற்கும் நாற்பத்தி எட்டு சைஸ் பாடி லூஸுக்கும் எந்த அளவுக்கு நம்ம கிராஸை சரியான அளவில் கட்டிங் பண்ணுறதுனா பார்க்க போகிறோம். அதற்கு பாருங்கள், என் பக்கத்தில் ஓப்பன் இருக்கிற மாதிரி நான் துணியை போட்டுக்கிட்டேன். போட்டதற்கு பிறகு பேக் தட்டை எடுத்து அப்படியே நான் மேலே போடுறேன். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு சரியாக கிராஸாக போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி கிராஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த நாற்பத்தி எட்டு சைஸ் பாடிக்கு சரியான அளவில் கிராஸு ஃபிட்டிங்காக இருக்கும். இப்போ நான் எந்த மாதிரி மேலே ஷோல்டர்லேருந்து கரெக்டாக கட்டிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனித்து பாருங்கள். பேக் தட்டில் ஹாம்கோலை நம்ம எந்த அளவுக்கு கரெக்டாக கட்டிங் பண்ணியிருக்கோமோ அதே அளவு தான் ஃப்ரண்டினுடைய ஹாம்கோலையும் கட்டிங் பண்ணுறேன். இந்த இடத்துல நான் எக்ஸ்ட்ரா எதையுமே கட் பண்ணல, சரியாக நம்ம பேக் தட்டினுடைய அளவுக்கு தான் கட்டிங் பண்ணியிருக்கோம். அடுத்து பாருங்கள், நான் வைக்கக்கூடிய இந்த இடத்த நல்லா காட்டுறேன். சரியாக அந்த இருக்கு பாருங்கள் ஹாம்கோல் பகுதி. அந்த ஹாம்கோல் பகுதியில் அரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். அப்படியே நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா சரியாக ஒன்றரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். இதுதான் நம்ம கிராஸ் கட்டிங்கினுடைய அளவு நாற்பத்தி எட்டு சைஸ்க்கு வச்சுருக்கோம். இப்போ நம்ம இந்த இரண்டையுமே மார்க் பண்ணியதற்கு பிறகு அங்கிருந்து நான் அடிஸ்கேலை வச்சு ஒரு கோடு போட்டுக்கிறேன். அடிஸ்கேலை வச்சு நம்ம கோடு போடும் பொழுது சரியாக கிராஸாக இருக்கா அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துக்கிறணும். நம்மளுக்கு கரெக்டாக கிராஸாக வந்திருக்கு, கோடும் முன்ன பின்ன போகலை. அதே மாதிரி இந்த பக்கம், அதாவது நம்ம வந்து ஊக்குப்பட்டி தப்பம் பாருங்கள், அந்த பகுதியிலையும் நான் கழுத்துலேருந்து கிராஸாக தான் ஒரு கோடு போடுறேன். எந்த அளவுக்கு கிராஸாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இதனுடைய அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சரியாக அரை இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இந்த பக்கம் அரை இன்ச்சும் அந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சிலே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதை நம்ம அப்படியே கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நம்ம கோடு போட்டு, அதாவது சரியாக மார்க் பண்ணி கோடு போட்ட அளவுக்கு நம்ம கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அப்படி கட்டிங் பண்ணால் தான் நம்மளுக்கும் அளவு மெஷர்மெண்ட்லாம் ஒரே அளவில் சரியாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் நம்ம ஒன்றரை இன்ச்சு விட்டுருந்தோம், இந்த பக்கத்தை அரை இன்ச்சு விட்டுருந்தோம். சரியாக நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். ப்ளவுஸினுடைய உயரம் பதினேழு இன்ச்சு நம்ம வச்சுருந்தோம். பாடி லூஸு நாற்பத்தெட்டு இன்ச்சு சைஸில் சொன்னோம். இந்த பதினேழு இன்ச்சு உயரத்துக்கும் பாடி லூஸ் நாற்பத்தெட்டு சைஸுக்கும் கிராஸினுடைய அளவு எப்படி கட்டிங் பண்ணுறேன், எந்த அளவில் வைக்கிறேன்னு நீங்கள் கவனித்து பார்த்தா உங்களுக்கே தெரியும். பதிமூணு இன்ச்சில் இப்போ நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ஷோல்டர்லேருந்து மேலே ஷோல்டர்லேருந்து கரெக்டாக பதிமூன்று இன்ச்சும் அந்த பக்கம் பாருங்கள் கீழே பதினாறு இன்ச்சும் வச்சுருக்கேன். பதினேழு இன்ச்சு தான் சட்டையினுடைய உயரம்.
பதிமூணு டு பதினாறு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இரண்டுமே மூணு இன்ச்சில் இருக்கா அப்படின்னு நான் செக் பண்ணுறேன். கரெக்டாக மூணு இன்ச்சில் இருக்குது. இப்போ நம்ம மார்க் பண்ணிய பகுதியில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிடுவோம். ஆக்சுவலாக ஷோல்டர்லேருந்து பதிமூணு இன்ச்சும் அதே ஷோல்டர்லேருந்து பதினாறு இன்ச்சும் மூன்று இன்ச்சு வித்தியாசத்தில் நம்ம சரியாக மார்க் பண்ணி கோடு போட்டுக்கிட்டோம். பாடி லூஸ் நாற்பத்தி எட்டு சைஸ் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி தான் நாங்கள் கட்டிங் பண்ணுறோம். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இரண்டு சைடு மூணு இன்ச்சு வித்தியாசத்தில் கோடு இருக்கான்னு நான் செக் பண்ணேன். கரெக்டாக மூணு இன்ச்சு வித்தியாசத்தில் இருக்குது. இப்போ மார்பினுடைய மைய பகுதி நாலரை இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். நாலரை இன்ச்சுக்கு அப்புறம் இந்த கீழ்கோட்டிலேருந்து மேலே ஒரு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த சைடு ஒன்றரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணியதற்கு பிறகு பாருங்கள், நம்ம ஒரு அடிஸ்கலை எடுத்து நாலரை இன்ச்சு மார்க் பண்ணதுலேருந்து அந்த ஒரு இன்ச்சுக்கு ஒரு கோடு போடுறோம். சரியாக கிராஸாக கோடு போடுறோம். அதே மாதிரி அந்த ஒன்றரை இன்ச்சிலேருந்து இந்த நாலரை இன்ச்சு வரைக்கும் ஒரு கோடு போடுறோம். கரெக்டாக கிராஸாக எந்த அளவுக்கு நம்ம சேஃபாக சரியாக வரைஞ்சிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நம்ம எந்த அளவுக்கு மார்க் பண்ணி கரெக்டாக கோடு போட்டோமோ அதே அளவுக்கு தான் கட்டிங் பண்ணணும். ப்ளவுஸினுடைய ரொம்ப முக்கியமான பகுதி இந்த கிராஸ் பகுதி. இந்த கிராஸ் செட் ஆகலைன்னா ப்ளவுஸே செட் ஆகாது. பாருங்கள் நம்ம எந்த அளவுக்கு சரியாக கட்டிங் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இப்போ நாலரை இன்ச்சியை அப்படியே மடிக்கிறேன் பாருங்கள். நாலரை இன்ச்சு கீழே மார்க் பண்ண பாருங்களேன், அந்த இடத்துலேருந்து அப்படியே நான் மடிச்சுக்கிறேன். மடித்ததற்கு பிறகு ஷோல்டரில் ரெண்டு சைடுமே நேராக இருக்குது பாருங்களேன். அப் அண்ட் டவுன் இல்லாமல் சரியாக இருக்குது. அங்கே அப் அண்ட் டவுன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கிராஸ் செட் ஆகாது. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல அப் அண்ட் டவுன் வருது, எக்ஸ்ட்ரா துணி இருக்குது பாருங்களேன். இந்த துணியை நம்ம கட்டிங் பண்ணிடுவோம். இப்படி கட்டிங் பண்ணால் மட்டும்தான் அவங்க எந்த பிரேசியர் யூஸ் பண்ணாலும் அந்த பிரேசியருக்கு தகுந்த மாதிரி கிராஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக ஆயிக்கிறோம். பாருங்கள், கரெக்டாக நம்ம சரியாக அந்த ஷேப்பாக கரெக்டாக கட்டிங் பண்ணி எடுத்திருக்கோம். கட்டிங் பண்ணும் பொழுது கூட ரொம்ப தெளிவாக சின்ன சின்ன பிசுறுகள் இருந்தாலும் கட்டிங் பண்ணி எடுத்துடணும். இப்போ நம்ம கட்டிங் பண்ணியதற்கு பிறகு கிராஸினுடைய அளவு வைக்கிறேன் பாருங்கள். சரியாக ஒன்றே முக்கால் இன்ச்சு நான் அளவு வைக்கிறேன். நாற்பத்தி எட்டு சைஸ் பாடிக்கு ஒன்றே முக்கால் கிராஸ். நம்ம அந்த டாட் பிடிப்போம் பாருங்கள், கீழ் டாட்டு. நம்ம அதில் ஒரு பகுதியை ஒன்றே முக்காலாக கணக்கிட்டு மார்க் பண்ணி அர்க்காத்து செஞ்சுக்கிட்டோம். இந்த அர்க்காத்து இந்த மார்க்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், நம்ம கிராஸ் பகுதியை கம்ப்ளீட்டாக கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கட்டிங் பண்ணியதற்கு பிறகு பாருங்கள், உங்களுக்கு இன்னும் நான் தெளிவாக சில எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இப்போ நம்ம கட்டிங் பண்ணிகிட்ருக்கிற ப்ளவுஸினுடைய பாடி லூஸு நாற்பத்தி எட்டு சைஸு. நான் ஆரம்பத்திலேயே கட்டிங்கினுடைய ஆரம்பத்திலேயே தெளிவாக சொன்னேன். நாற்பத்தி எட்டு சைஸ் ப்ளவுஸுக்கு தான் இப்போ நம்ம மெஷர்மெண்ட் பண்ண மாதிரி கிராஸை கட்டிங் பண்ணியிருக்கோம். கிராஸை கட்டிங் பண்ணியதற்கு பிறகு பாருங்கள், அடுத்து நான் வந்து முன்னேக்க உங்களுக்கு வரைஞ்சு காட்டுறேன். ஏழரை இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணுறோம். அவங்களுக்கு வந்து ஏழு இன்ச்சு தான் ரெடி, அரை இன்ச்சில் ஷோல்ட்ரு தைக்க போயிடும். அதனால் நம்ம சரியாக ஏழரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டோம் பாருங்கள். இப்போ மார்க் பண்ணியதற்கு பிறகு கழுத்தெல்லாம் உங்களுக்கு வரைஞ்சு காட்டுறேன். ஆக்சுவலாக கழுத்தினுடைய அளவுகளெல்லாம் நான் இதில் உங்களுக்கு காட்ட மட்டும்தான் செய்வேனே தவிர சொல்ல மாட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, நாங்கள் ஃபோமில் தான் நெக்கை கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுவோம். அதனால் இந்த அளவு இப்போதைக்கு நான் உங்களுக்கு சொல்லலை. ஃபோமில் சரியான முறையில் கரெக்டாக ஃபிட்டிங்காக எப்படி பேக் அண்ட் ஃப்ரண்ட் நெக்கை கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். இப்போ நான் கிராஸை மட்டும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதற்கு ஏங்க முன்னெக்கை வரைஞ்சிங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, முன்னெக்கில் இருந்து தான் சென்ட்ரு டாட்டெல்லாம் நம்ம கணக்கு பண்ண முடியும். அதனால தான் முன்னெக்கை வரைஞ்சிக்கிட்டோம். அடுத்து பாருங்கள், கீழ் கிராஸில் நம்ம அளவு பண்ணணும்ல, அதாவது மார்க் பண்ணி கரெக்டாக அர்க்காத் பண்ணின இடத்துல இருந்து சரியாக நான் கிராஸாக கோடு போட்டுக்கிறேன். கோடு போட்டு கீழ் டாட்டை நம்ம எப்படி தப்போமோ அதே மாதிரி உங்களுக்கு நான் வந்து வரைஞ்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல தான் நம்ம கீழ் டாட்டு தப்போம். அடுத்து சென்ட்ரு டாட்டு. ஆக்சுவலாக சென்ட்ரு டாட்டு அப்படிங்கிறது வந்து நம்ம ஊக்குப்பட்டியிலேருந்து போகக்கூடிய அந்த டாட்டு. அதை நான் எப்படி கணக்கிடுறேன் அப்படிங்கிறத பாருங்களேன். கழுத்தினுடைய அந்த வரைஞ்சோம் பாருங்கள், ஏழரை இன்ச்சு அந்த இடத்தையும் கீழ் கிராஸினுடைய அந்த பகுதியையும் ஒன்றாக வச்சு நான் நீவிக்கிட்டேன். இப்போ சென்ட்ரா நம்மளுக்கு கரெக்டாக வந்துருச்சு பாருங்களேன். இந்த சென்ட்ரா நீவுனதற்கு பிறகு அரை இன்ச்சு இந்த டாட்டு பிடிச்சா போதுமானது. இப்போ பாருங்கள், இந்த பக்கமும் கால் இன்ச்சு அந்த பக்கமும் கால் இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக அந்த பக்கம் அப்படிங்கிறது நீவி இருக்கும் பாருங்களேன், அந்த நீவுனதுலேருந்து கீழ் பகுதியில் கால் இன்ச்சு மேல் பகுதியில் கால் இன்ச்சு, இந்த இரண்டையுமே நம்ம மார்க் பண்ணி முடித்ததற்கு பிறகு அந்த டாட் இருக்குது பாருங்களேன், கீழ் டாட்டு, அதுக்கும் நம்ம வரையக்கூடிய அந்த சென்ட்ரு டாட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்டேஷனில் வரைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு இன்னும் தெளிவாக காட்டுவேன். அடுத்து நம்ம ஹாம்கோல்லேருந்து வரக்கூடிய டாட்டு அதையும் நான் இப்படி மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணியதற்கு பிறகு இதுலையும் கால் இன்ச்சு தான் நம்ம, அதாவது மார்க் பண்ணதுங்கிறது நீவுனம் பாருங்களேன், அந்த நீவுனதுலேருந்து சரியாக கால் இன்ச்சு அந்த பக்கமும் இந்த பக்கமும் கால் இன்ச்சில் நம்ம வரைஞ்சிக்கிட்டோம். கிராஸினுடைய மூன்று டாட்டுகளையும் நம்ம வரைஞ்சதற்கு பிறகு இதே மாதிரி நீங்கள் கரெக்டாக ஸ்டிச்சிங் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நாற்பத்தி எட்டு சைஸ் ப்ளவுஸுக்கு கிராஸினுடைய அந்த முன்பகுதி ரொம்ப ஃபிட்டிங்காக சரியாக இருக்கும். அடுத்து நான் பேக் தட்டில் உங்களுக்கு ஃப்ரண்ட்டு துணியை வச்சு காமிக்கிற பாருங்கள், நம்ம கட்டிங் பண்ண அந்த ஃப்ரண்ட்டு கிராஸ் பகுதியை வச்சு காட்டினேன், எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்களேன். இந்த மாதிரி சரியான மெஷர்மெண்ட்டில் நீங்களும் ஒரு நாற்பத்தி எட்டு சைஸ் ப்ளவுஸை முன்பகுதியை கரெக்டாக கட்டிங் பண்ணினீங்கன்னா ப்ளவுஸினுடைய முன் கிராஸு ஃபிட்டிங்காக இருக்கும்.